Praise Lord my dear friends. இன்றைய கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய கிருபையின் வார்த்தை பார்த்தீங்கன்னா ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு உங்களை பார்த்து சொல்கிறாரு, எனக்காக காத்திருக்கிறவர்களோ நீங்க புது பலன் அடைவீங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. கழுகுகளை போல செட்டில் அடித்து எழும்புவீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க ஓடினாலும் இளைப்படைய மாட்டீங்க, ஓடினாலும் உங்க டயர்டாக மாட்டீங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீங்க. ஏன்னா நீங்க கர்த்தருக்காக காத்திருக்கீங்க. ஆமென், ஹல்லேலூயா. இதே நீங்க அந்த இருபத்தி ஏழாவது வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இஸ்ரவேல் பார்த்து சொல்றாரு, யாக்கோபை பார்த்து சொல்றாரு, யாக்கோபே இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கிறோம் சொல்லும் போது நம்ம கர்த்தருக்காக காத்திருக்கிறோம், கர்த்தர் செய்வார் நம்ம காத்திருக்கிறோம். நம்ம நல்வழியில கரெக்டான வழியில ஆண்டவர் காட்டின வழியில நம்ம போய் கொண்டிருக்கலாம். ஆனா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட வேலை பார்க்குறாங்களா பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட்ல போய் உயர்ந்து கொண்டு போயிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் காசு வாங்கிட்டு உயர்ந்து கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம நல்வழியில போய் கொண்டிருப்போம், நம்ம ஒரே இடத்துல தான் இருப்போம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்காக காத்திருக்கிறப்பா, நீ உலக மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல, ஆனா நீ எனக்காக காத்திருக்கிறீல்ல, என் வழிக்காக நீ காத்திருக்கிறீல்ல, அதனால நேரம் வரும்பா, உனக்கு உன்னை உயர்த்துக்கிற நேரம் வரும்பா. உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இருபத்தெட்டு வசனம் சொல்றாரு, பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை, இதை நீ அறியாயோ. நீங்க கர்த்தருக்காக காத்திருக்கிற நீங்க நீங்க யோசிக்கலாம், ஆண்டவர் நான் செய்யற காரியத்தை பார்க்கிறாரா, என் நியாயத்தை அவர் பார்க்கிறாரா, ஏன் அவர் தூங்கி கொண்டிருக்கிறான்னு நீங்க நினைக்கலாம். நம்ம அப்படியும் நம்ம நினைச்சிருக்கோம், நிறைய சுச்சுவேஷன் நம்ம நினைச்சிருக்கோம். ஆண்டவர் என்ன நம்ம செய்யற ஒரு காரியம், நம்ம கஷ்டத்துல போகும்போது நம்மளை அறியாமல் நம்மளுக்கு தோன்றது ஆண்டவர் கண்ணு இல்லையா, அந்த மாதிரிலாம் கேட்டிருக்கோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை, இதை நீ அறியாயோ. அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது என்று சொல்ல, அவருடைய வழி நம்மளால அறிய முடியாதுங்க. ஆனா ஆண்டவர் நம்ம கரெக்டாக அந்த வழியில் நடத்துவார். ஆனால் அவர் இவ்வளோ இந்த கடையாந்தரங்களை சிருஷ்டித்த தேவன் நம்மளே அறிந்திருக்கிறார். நம்ம செய்கிற காரியங்களை அறிகிறார். நீ அவருக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும், நீ அவருக்காக செலவிக்கிற ஒவ்வொரு காரியத்தையும், ஆண்டவருக்காக கிரய செலுத்துகிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். அதான் ஆண்டவர் சொல்றாரு, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு.
நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? நீங்க என்ன செய்யணே தெரியாம இருக்கீங்களா? ஆனா ஆண்டவர் சொல்றார், உனக்கு நான் ஆண்டவர் பலன் தரேன்ப்பா, நீ கவலைப்படாத. டைம் will come, நேரம் வரும், நான் உயர்த்துகிற காலம் வரும். அப்பொழுது ஆண்டவர் சொல்றார், நீ எனக்காக காத்திருக்கையில உன்னை புது பலன் அடைக்க செய்கிறேன், கழுகுகளை போல சட்டைகளை அடிக்க செய்கிறேன். நீங்க ஓடினாலும் இளைப்படைய மாட்டீங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீங்க. ஏன்னா அவர் இளைப்படைறதில்லை, அவர் சோர்ந்து போவதில்லை. அதனால நீங்களும் இளைப்படைய மாட்டீங்க, நீங்களும் சோர்ந்து போக மாட்டீங்க. ஏன்னா நீங்க அவருக்காக காத்திருக்கீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, கர்த்தர் உங்களை பலன் கொடுப்பாராக, கர்த்தர் கழுகுகளை போல செட்டை அடித்து உங்களை பறக்க செய்வாராக. எல்லா பிரச்சனைகளும் கர்த்தர் உங்களை எழும்ப செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.